வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை, உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய் எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்தியங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவையிணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பு இறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போ. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குருவணக்கம். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீத்தவம் முறையாய் செய்தேன். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்த அறிவாய் நின்றாய். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்த அறிவாய் நின்றாய். முன்னம் சேர் உயர் தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். வாழ்க வளமுடன்.
சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோம் என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாரத்திற்கு ஒரு முறை சாந்தி தவம் இயற்ற வேண்டும். தினசரி தவத்திலே பங்கு கொள்ளும் பொழுது தவ ஆற்றல் உடலிலே பெருகிக் கொண்டே வரும். வாரம் ஒரு முறை அதை சமன் செய்யும் விதமாக இந்த தவ ஆற்றலை உடல் ஆற்றலாக மாற்றும் ஒரு தவமே இந்த மூலாதார தவம். இதை வாரம் ஒரு முறை பயின்று வர தவத்தின் கனல் கட்டுக்குள்ளே அளவு முறையோடு விளைவறிந்த விழிப்பு நிலையோடு நாம் தவத்தினை பயிற்சி செய்து வாழ்விலே சிறப்பாக செம்மையாக வாழ இயலும் மகானின் வழிகாட்டுதல் படி. அந்த வகையிலே இன்றைய மூலாதார தவத்தினை நமக்காக சிறப்பாக வழிநடத்திய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஞானக்களஞ்சிய கவி.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சிய கவி. இன்பம் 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 இன்பம். பிறவியின் நோக்கத்தை அறிந்த போதும் பின் அந்த எல்லையினை அடைவதற்கு அறநெறியில் விழிப்போடு பொறுப்புணர்ந்து ஆற்றி மனம் செயல் தூய்மை ஆன போதும் உறவுகளில் உண்மை நிலை உணர்ந்து ஆற்றி உயர்வான துறவு நிலை உணர்ந்த போதும் துறவு நிலை முடிவாக பெற்ற போதும் வீடு பேறு துய்த்த பேரின்பம் எவ்வாறு உரைப்பே, எவ்வாறு உரைப்பே. நன்றி, வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today's poem, Bliss, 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 Bliss. Maharishi expresses his state of bliss when he attained the liberation, what he felt. He says, knowing the purpose of birth and then to reach that limit means to reach that goal, even when the mind and action become pure with the clarity or understanding of true state in relationships, even when he felt the state of renunciation and even after attaining renunciation, He is not able to describe in words the showering bliss of liberation and the states, the different states that he experienced. We can now understand how happy Maharishi was at the time of realization and experiencing the state of bliss. Maharishi's conditional mind, which was previously limited and identified with his physical body and thinking I am a man, expanded to the universe and to the static state beyond. He understood by his inner vision that universal being itself evolved as energy particles, further evolved into all the masses of the universe, including living beings. Also, he could envision the order of natural justice, which provided the evolution of limbs and senses by instinctive force to fulfill the physical needs according to the time and environmental conditions. Maharishi could not forget the fact that the divine eternal static state shines in him as his consciousness. Without the least doubt, he felt his consciousness and the great universal being are the same automatically. He realized the need of doing service to humanity, teaching the process of Kundalini Yoga and the philosophy of the universal being's supreme nature. Without knowing the greatness and the natural laws of supreme nature, many people are doing wrongs and sufferings from pain and miseries as a result. Maharishi followed the virtuous way of life as he was spiritually enlightened by divine grace. And also he wished the same for all the beings to attain divine knowledge through his service, because he felt strong that enlightenment enables one to appreciate the prosperities and providential treasure one has and understand the moral ways to fulfill the needs for survival, enjoyment and perfection of consciousness. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சிய கவியில் நாம் பார்க்க இருக்கின்ற கவிதை இன்பம் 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 என்ற தலைப்பில் வேதாத்திரி மகரிஷி அவர்கள் எழுதிய கவிதையும் அதுக்கான ஒரு சிறு விளக்கத்தையும் பார்க்கலாம். இந்த பாடலை கேட்டோம். இந்த பாடலுடைய தலைப்பே கேட்குறதுக்கே ரொம்ப ஒரு இனிமையாக இருக்கக்கூடியது. இன்பம் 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 இன்பம். இந்த தலைப்பு படிக்கும்போதே ஒரு ஆவல் வருது. ஸோ மகரிஷி வந்து அந்த இன்பம்ன்ற தலைப்பில், அதுவும் ஒரு இன்பம் இல்லை, 4 இன்பம் சொல்கிறாங்களே, அதை பற்றி என்ன நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஒரு கட்டத்துலேயும் எந்தெந்த மாதிரி இன்பத்தை வந்து அனுபவித்தேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஸோ முதல் இன்பம் வந்து பிறவியின் நோக்கம். அது மனித பிறவி எடுத்து வந்தது ஒரு 6வது அறிவு பெற்ற மனிதன் தன்னுடைய ஆதியை உணர வேண்டும். அந்த ஆதி நிலையாகிய பரம்பொருள் நிலையோடு தம்மை இணைத்து கொள்ள வேண்டும். நான் யார் என்று தெரிந்து ஆதியாகிய பரம்பொருள் நிலையிலிருந்து தான் வந்திருக்கும்னு தெரிஞ்சு அதோட இணைப்பு பெற வேண்டும். அப்போ அந்த பிறவியின் நோக்கம் அழிந்த போதும் அந்த எல்லையை அடைவதற்கு பின் அந்த அந்த பிறவியின் நோக்கத்தை அறிஞ்சாச்சு. அப்புறம் அந்த பிறவியின் நோக்கத்தோட எல்லையை அடைவதற்கு அது என்ன செய்யணும்? அப்போ அறநெறியில வாழணும், விழிப்போடு வாழணும். அப்போ விழிப்போடு அப்படின்னு சொன்னால் என்ன விழிப்போடு? விளைவறிந்த விழிப்போடு. ஒரு ஒரு விளைவுக்கும் ஒரு ஒரு செயலுக்கும் இந்த விளைவு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விளைவறிந்த விழிப்பு நிலையோடு பொறுப்பை உணர்ந்து அது தன்னுடைய கடமைகளை ஆற்றி, அப்படி நம்ம விளைவறிந்த விழிப்பு நிலையில் பண்ணும்போது மனம் என்ன ஆயிரும் அப்படின்னு சொன்னால் செயல் வந்து தூய்மையாயிரும். அப்போ அந்த தூய்மையை அடைந்த போதும் என்னமா இருக்குது அப்படின்னு சொன்னால் அறநெறியில் விழிப்போடு வாழும் பொழுதும் ஒரு இன்ப நிலை ஏற்படுகிறது. இது ஒரு இன்பம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உறவுகளின் உண்மை நிலை உணர்ந்து, அதாவது மகரிஷி சொல்லுவாங்க, உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த உறவுகளுடைய அந்த உண்மை நிலை அதை பற்றி உணர்ந்த போது தான் நம்ம துறவுன்னு நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ அதுக்கு ஒரு மகரிஷி உதாரணம் கொடுப்பாங்க இல்லைங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு பயணம் போகிறோம். அந்த பயணம் போகும்போது நம்ம ஒரு தலையணை வச்சுருக்கோம் இல்லையா? அப்போ அந்த பயணம் முடிஞ்ச பிறகு அந்த தலையணையை நம்ம தூக்கி சுமக்க முடியுமா? அப்போ தேவையும் போது நம்ம வச்சுக்கிறது தானே. அப்போ வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த உறவுகள் அப்படின்றதோடைய உண்மை நிலையும் வந்து நம்ம வந்து புரிந்து கொண்டு நம்ம வாழ்கிறது தான் உண்மையான துறவு அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்கிறாங்க. ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு உறவுகள் வரும். அப்போ அதோடைய உண்மை நிலை தெளிவை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதோட அந்த உண்மை நிலை புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து துறவை எல்லாரும் விட்டுட்டு போகிறதில்ல. அந்த மனதில் ஒரு பற்று வச்சுக்க வேண்டாம்.
ஒரு பாசம், அதாவது பிடித்து வைத்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறதும். இப்போ நம்ம குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு கட்டத்தில் குழந்தைகள் பெரியவங்களாகும்போது அவங்க அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இந்த மாதிரி வரதான் செய்யும். அப்போ அந்த ஒரு பாசம் பற்று அப்படின்றத வச்சுக்காம அவர்களுடைய வாழ்க்கை அவர்களுக்கு என்ன அந்த உண்மை நிலை தெளிவு வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ அதை புரிந்த போதும் ஒரு இன்பமாக இருக்குதான். அதுக்கப்புறமாட்டி முடிவான இன்பமாக துறவு நிலை, அதாவது எப்படின்னா எண்ணத்தின் துறவு நிலை. அதாவது உலக பொருட்களோடு மக்களோடு தொடர்பு இருக்கும், ஆனால் மனம் வந்து இறை இணைப்பிலேயே இருக்கும். அப்போ அந்த இறை இணைப்பிலேயே நம்ம இந்த உலகத்தோடையும் மக்களோடையும் தொடர்பு கொண்டு நம்மளுடைய செயல்களை செய்யும் பொழுது ஒரு பேரின்பம் வருகிறது. அப்போ இது எல்லா இன்பத்தையும் நம்ம அனுபவிச்சும் போது மகரிஷி இப்போ 4 இன்பத்தை வந்து சொன்னாங்க. அதை பிறவியின் நோக்கத்தை அறிந்த போதும், அறநெறியில விழிப்போடு வாழ்ந்த போதும், அப்போ செயல் தூய்மையாச்சு. அதுக்கப்புறம் உறவுகளின் உண்மை நிலைகள் தெரிந்த போதும், அடுத்து துறவு நிலையை முடிவாக பெற்ற போதும் இன்பமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த துறவு நிலையை முடிவாக பெற்ற போதும் துய்த்த போதும், ஆனால் இந்த பேரின்பம் அடைஞ்சோம். பேரின்பம் சிற்றின்பம் சொல்லுவாங்க. பேரின்பம் அப்படின்னா என்னன்னா, சிற்றின்பம் என்பது தற்காலத்தில் இன்பமாக இருக்கும், பிற்காலத்தில் அது இன்பமாக இருக்காது, மாறிக்கொண்டே இருக்கும். அது வந்து ஒரு தற்காலிகமான ஒரு இன்பமாக இருக்கும். பேரின்பம் என்பது எது நிலைத்த நீடித்த இன்பம் தருகிறதோ, சலிப்பில்லாத நிலைத்த நீடித்த இன்பம் தருகிறதோ அதுதான் வந்து பேரின்பம். அப்போ என்ன சொல்கிறாங்க கடைசி வரியில, இந்த துறவு நிலையை முடிவாக பெற்ற போது நான் துய்த்த பேரின்பத்தை எவ்வாறு உரைப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து இப்போ அவங்க ஒரு இன்ப நிலையை உணர்ந்துட்டாங்க. ஆனால் அந்த இன்ப நிலையை வந்து நம்ம எடுத்து வார்த்தைகளால் கூற முடியுமா? இல்லையே. அவரவர்களுடைய முயற்சியின் மூலம் அது பெறக்கூடிய ஒரு ஆத்ம அனுபவம். அதனால தான் அதை என்னால் வார்த்தைகளை சொல்ல முடியாது. அவரவர்கள் முயற்சி செய்து அந்த முயற்சியின் மூலம் பெறக்கூடிய ஆத்ம அனுபவம் என்று சொல்லுங்கிறாங்க. இந்த 4 நிலை இன்பத்தை பற்றியும், மக்கள் மகரிஷி அதை அடைத்த நிலையை பற்றியும், அதை நாம் எவ்வாறு அடைய வேண்டும் என்பது பற்றியும் இந்த ஒரு அருமையான ஒரு கவிதையில் இன்பம் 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 என்ற கவிதையில் மகரிஷி சொல்கிறாங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும், தமிழிலே சிறப்பாக விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
எல்லோருமே ஒரு விஷயம் திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கோம். அவரவர் பொறுப்புணர்ந்து கடமை உணர்ந்து கடமை அறம் ஆற்ற எங்கும் இன்பம் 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 இன்பம். இதுதான் மகரிஷி சொல்றது. சரியா? மகரிஷி வந்து அவர் ஞானமடைந்த காலத்தில், அதாவது முன்னோர்களுடைய வரலாறுகளெல்லாம் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, மகான்கள் பெரியவர்கள்லாம் அவங்க ஆரம்பத்துல தொண்டாற்ற துவங்கும் பொழுது ஒரு கருத்தையும், தொடர்ந்து அவர்கள் இந்த ஞான மார்க்கத்திலே ஞானம் அடைந்து பிறகு ஒரு கருத்தையும், உதாரணமாக நம்ம வந்து வள்ளல் பெருமானையே எடுத்துக்கொள்ளலாம். வள்ளல் பெருமான் ராமலிங்க வள்ளலார் துவக்கத்திலே பக்தி மார்க்கத்திலே பக்தி பாடல்களை எல்லாம் இயற்றியவர். ஞானம் அடைந்த பிறகு சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவி உண்மை நிலை பற்றி இதுதான் இறைவன் அப்படின்னு தெளிவாக குறிப்பிட்டார். அது மாதிரி அல்லாது மகான் ஞானமடைந்த துவக்கத்திலிருந்தும் சரி இறுதி வரை ஒரே கருத்தையே அழகாக பல விதங்களில் எளிமையாக நமக்கு எடுத்து கொடுத்திருந்தார். அதிலே ஒன்றுதான் இந்த ஒரு கருத்தும். கடமையறம் நமது பொறுப்புணர்ந்து விளைவறிந்த விழிப்பு நிலையிலே ஆற்ற என்றும் இன்பம் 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 இன்பம். வாழ்க வளமுடன். பாடல் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி பேராசிரியர் அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை நிலவுலகக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிறைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மாலை காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மாலை காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டிபகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நல்வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அறம் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது.
இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.